சிவா தள்ளிக்க, சிவா தள்ளிக்க, சிவா தள்ளிக்க.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மாநாடு டூ பாயிண்ட் ஓ மதுரை மாநாடு பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ரோடு ஃபுல்லாக, அந்த ஏரியா ஃபுல்லாக, மதுரை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஏதோ திருவிழா நடக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ பசங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மாநாடோட லிஸ்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு குழுக்கு போன வருஷம் எப்படி போட்டாங்களோ, விக்கிரவண்டிக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய விஷயம் சொல்லலாம். மருத்துவ அணி சைட்லேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. மருந்து இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்காக ஈஸியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. மாநாடுல மருத்துவம் சைடில் ஃபெயிலியர் வரக்கூடாது. போன வாட்டி பார்த்தீங்கன்னா சில பல விஷயங்கள்லாம் நடந்தது, அதனால இந்த வாட்டி கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி ஒரு விஷயம். அதே மாதிரி நம்ம வீட்டு கல்யாணம்னா நம்ம எப்படி இருப்போம், நம்ம என்னென்ன பண்ணுவோம், கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் மக்களை போய் சந்திக்கிறது, நம்ம ரிலேட்டிவ்ஸ் இன்வைட் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநாடுக்கு ஒரு சிறப்பான அம்சங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ பார்க்கும்போது இதை கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். அதனால மட்டும்தான் இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மருத்துவ அணி. ஸோ மருத்துவ அணி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் மிகப்பெரிய லெவலில் ஸ்ட்ராங்காக இருக்குது. விக்கிர வண்டியிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய விஷயங்கள். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்குலாம் ஆம்புலன்ஸை ரெடி பண்ணி பயங்கரமாக பக்காவாக டாக்டர் பிரபு அவரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த வாட்டி அடுத்த ஸ்டெப்பு. ஆனால் போன மாநாட்டில் நமக்கு என்னென்ன தவறுகள் நடந்ததோ அது எல்லாமே ரெக்டிஃபை பண்ணி இந்த வாட்டி தலைவர் பார்த்தீங்கன்னா பக்காவான முடிவுகள் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட நானூறு டாக்டர்ஸ் கிட்ட அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களாம். அதை சுற்றி மாநாடை சுற்றி நிறைய இடத்துல பந்தல் போட்டு கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கணும், மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா க்ரௌட் இந்த வாட்டி டுவெண்ட்டி லேக்ஸுக்கு மேலே எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ அப்படி வரும்போது அந்த கூட்ட நெரிசலில் எந்த விஷயமும் நடக்கக்கூடாது, பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. பெண்களுக்குனே பார்த்தீங்கன்னா பிங்க் ரூம்னு சொல்லி ஒரு அறையை ரெடி பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி தேவைப்பட்டாலும், ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் தேவைப்பட்டாலும் அவங்களுக்கு அந்த ரூம் யூஸ் பண்ணுறதுக்காக அந்த விஷயங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நானூறு டாக்டர்ஸ்னா சாதாரணமான விஷயமே கிடையாதுங்க. பக்காவாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் எல்லாருமே சொல்கிற விஷயங்கள், கூட்ட நெரிசலில் நிறைய பேருக்கு தலை சுத்திச்சு, அந்த க்ரௌடுக்குள்ளே டாக்டரால் போக முடியாது, ஏன்னா எல்லாமே லாக் பண்ணியிருக்கோம், எப்படி எமர்ஜென்சினா தெரியப்படுத்துறது அப்படின்றது நிறைய கேள்விகள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு டீம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு மாவட்ட செயலாளரோ அந்த மாநில நிர்வாகியோ பார்த்தீங்கன்னா அந்த குழுக்கு தலைவராக போட்டு அது கீழே ஒரு பத்து இருபது உறுப்பினர்களை போட்டிருக்காங்க. ஸோ எந்தெந்த பாக்ஸில் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனையோ அவங்க கிட்ட தெரியப்படுத்த இமீடியட்டாக வாக்கி டாக்கி மூலியமா டாக்டர் யூனியன் அந்த டீமுக்கு போயிடும். ஸோ அவங்க மூலியமா ஈஸியாக வந்து பார்க்க முடியும். அந்த கூட்டம் வழியாக இந்த மருந்து மாத்திரைகள்லாம் எப்படி எடுத்துட்டு வர முடியும், ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும்னா நிறைய விஷயங்கள் தேவைப்படுமே, எப்படி அரேஞ்ச் பண்ண முடியும் போது அதுக்கு இன்னொரு சிறப்பான விஷயம் பண்ணியிருக்காங்க. அதோட ட்ரையல் பார்த்தீங்கன்னா நேற்று பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோன், அதாவது மேலே பறக்கிற நீங்கள் பார்த்துருப்பீங்க, டாப்பில் பறக்கிற கேமராலாம் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி ட்ரோன் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோ பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணுமா. அதில் அவ்வளோ பொருட்களை வச்சா இருபத்தஞ்சு கிலோக்கு பொருட்களை வச்சு நம்ம அனுப்பலாம். அதில் மருந்து மாத்திரைகள் என்னென்ன எடுத்துகிட்டு போகணுன்றதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஒரு சின்ன கார் எப்படி இருக்கும், இந்த எலக்ட்ரிக் கார்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குட்டி கார் அந்த சைஸில் இருக்காது. ஸோ அதோட ஃபேன்லாம் வச்சு பொதுச் செயலாளர் கையில் கொடுத்து அதை வந்து ரிமோட் வழியாக அதை ஆப்ரேட் பண்ணி பார்த்துருக்காரு. ஒரு ட்ரையல் ஒன்று நடத்தி பார்த்துருக்காங்க, பக்காவாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி அதாவது மருந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கேமரா மூலயமா நம்ம பார்ப்போம் அந்த பாக்ஸில் எந்தெந்த இடத்துல யார் யாருக்கு என்னென்ன தேவை, எங்கே ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுன்றதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணி இந்த ட்ரோனை அந்த இடத்துக்கு கொண்டு போய் டாக்டர்ஸ் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோன் அங்கே போய் இறங்கிடும். மருந்து மாத்திரை அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் ஈஸியாக போயிடும். இப்போ கூட்டத்துக்குள்ளே யாருக்குன்னா மயக்கம் வருது, ஏதாவது பிரச்சனைனா நம்ம அதுக்குள்ளே போகிறதுக்கு டைம் எடுக்கும். ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் வேணா லட்சக்கணக்கில் ஆள் இருக்கிறனால உள்ளே பூந்து போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டில் இருப்பாங்க, அவங்க உள்ளே போயிடுவாங்க. நான் மருந்து எடுத்துகிட்டு வரதுக்கு லேட் ஆகும். இமீடியட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேருந்து மருந்தை டாப் வழியாக எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வந்து கொண்டு வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிஸ்டம் பண்ணியிருக்காங்க. இமேஜின் பண்ணி பாருங்க, அண்ணா எந்த அளவுக்கு நம்ம தோழர்கள் மேலே பாசமும் எந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. எவ்வளோ மாநாடு பார்த்துருப்பீங்க, எவ்வளோ விஷயங்கள் பார்த்துருப்பீங்க, யாருமே இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. அவங்க மேடையில் வரணும், பேசணும், முடிக்கணும், கிளம்பணும் தான் இருப்பாங்களே தவிர இந்த அளவுக்கு நேற்று போட்ட வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐம்பது லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா அஞ்சு லட்சம் வாட்டர் பாட்டில், அஞ்சு லட்சம் பாட்டில் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காரு, மக்களுக்கு கொடுக்கறதுக்காக எக்ஸ்ட்ராவாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு சென்ஸ் யாருங்க பண்ணுவா? ஸோ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தால் அந்த விஷயம், அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா நானே வியந்து பார்த்துட்டேன். இந்த அளவுக்கு அண்ணன் பார்த்தீங்கன்னா இறங்கி பண்றாரு. ஏன்னா போன வருஷம் நடந்த விக்கிரவாண்டியில் நடந்த என்னென்ன தவறுகள் நடந்தோ எல்லாத்தையும் நோட் பண்ணி அது பக்காவாக அரேஞ்ச் பண்ணி பொதுச்செயலர் இருபத்தி நாலு மணி நேரமும் இதோட வேலைகளில் தான் அங்கே இருக்கிறாரு. ஒரு டென்ட் போட்டு உட்காந்து எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் நவுத்தி நவுத்தி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணுறது. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்னா நம்ம எப்படி எல்லாரையும் இன்வைட் பண்ணுவோம், நம்ம சொந்தக்காரங்களெல்லாம் எப்படி இன்வைட் பண்ணுவோம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழக பொதுச் செயலர் ஆனந்த் சார், அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து மதுரை சிட்டிக்குள்ளே மாட்டு தாவணி ஆண்ட போயிட்டு அங்கே இருக்கிற மார்க்கெட், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மதுரைனாலே மார்க்கெட் தான். ஸோ அந்த மார்க்கெட்டுக்குள்ளே எல்லாருக்குமே இன்விடேஷன், அந்த நோட்டீஸ் நோட்டீஸ் கொடுத்து தட்டில் பூவோ பழமெல்லாம் வச்சு ஒஃபிஷியலாக இன்வைட் பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுங்க, நீங்கள் வந்து கலந்துக்கணும். எல்லா அந்த மார்க்கெட் உள்ள இருக்கிற எல்லா கடைகளுக்கும் போய் அவங்கள எல்லாருமே இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது யார் பண்ணுவா? மாநாடுன்னா நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், அந்த தொண்டர்கள் வந்து உட்காந்துருவாங்க, அவங்க வந்தால் போதும். ஆனால் பொதுமக்களும் இதில் கலந்துக்கணும்ன்ற ஒரு விழிப்புணர்வு மதுரையில் நடக்குது. அந்த மதுரை மக்களும் அந்த ஒரு மாநாடுக்கு ஒரு சாட்சியாக இருக்கணுன்றனால பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்வைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ண லிஸ்ட்டே நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் பாஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குன்னு உட்கார்றதுக்கு தனி அரேஞ்ச், அவங்க வரத்துக்கு தனி அரேஞ்சு. அவங்கெல்லாம் டூ வீலரில் தான் வருவாங்க, அந்த நாலு சக்கரம் வண்டியில் தான் வர முடியும், நடந்து வர முடியாது. அவங்களுக்குன்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் போட்டு பக்கவாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மாற்றுத்திறன் மதுரையில் இருக்கிற ஒரு மெயின் இடத்துல போயிட்டு மாற்றுத்திறனாளி எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கும் இந்த மாதிரி பூ பழமெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் மாநாடுக்கு வரணும்னு சொல்லி நோட்டீஸ் இன்விடேஷன் கொடுத்து பொதுச் செயலாளரே பர்சனலாக இன்வைட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் பார்க்கும்போது என்னடா இது தமிழக வெற்றி கழகம் ஒரு மாநாடு நடத்தும் போது ப்ராப்பராக இப்படி தாங்க இருக்கணும், நம்மளை பார்த்து தாங்க அடுத்த கட்சிக்காரங்க மாநாடு எப்படி பண்ணணும்னு கற்றுக்கணுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப் உயர்ந்துட்டே போதும். அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பள்ளி வாசலில், மதுரையில் இருக்கிற பள்ளி வாசலில் போய் அங்கே எல்லாரையும் பார்த்து அவங்க அவங்களோட உட்காந்து தொழுதுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் மாநாடுக்கு வரணும், முஸ்லீம் சமூகம் எல்லாருமே நீங்கள் ஒருங்கிணைந்து வரணும்னு சொல்லி அவங்களையும் இன்வைட் பண்ணியிருக்காரு பொதுச் செயலாளர் போயிட்டு. ஸோ பொதுச் செயலாளர் மதுரையில் தான் இன்வைட் பண்ணுறாருன்னு பார்த்தா அதை சுற்றி இருக்கிற எல்லா மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே போயிட்டு இதே மாதிரி நோட்டீஸ் கொடுத்து நீங்கள் எல்லாருமே வரணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு மக்களையும் சந்தித்து எல்லாருமே ஒன்றா இருக்கணும், பிறப்புக்கும் எல்லாமும் இருக்கும், எல்லாருமே சமம்ன்றத ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. எல்லாருமே இன்வைட் பண்ணுறதுன்றது ஜாதி பந்தம் இல்லாமல் மொழி இனம் இல்லாமல் எல்லாமே எல்லாருமே சமம்ன்ற பேசஸ்ல பார்க்குற எல்லாருமே பொதுச் செயலாளர் இன்வைட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரியும் எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் நீங்கள் வாங்கன்ற மாதிரியும் மக்களை எல்லாருமே ஒருங்கிணைந்து கூப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஒவ்வொரு ஏற்பாடுகள் பார்க்கும்போதும் ஒவ்வொரு விஷயமும் பார்க்கும்போதும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி ஆட்டோ பிரச்சாரம், இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மதுரையில் அந்த மாவட்ட செயலர் அன்பன் நண்பன் கல்லணை அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோ பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டி எல்லாருமே இன்வைட் பண்ணுற அளவுக்கு ஸ்டிக்கர்லாம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பொதுச் செயலாளரும் போய் பர்சனலாக ஆட்டோ ஸ்டாண்ட் ஆட்டோ ஸ்டாண்டாக போய் எல்லாருமே கூப்பிட்டு அவங்களுக்கு சால்வை போட்டு ஆட்டோ தொழிலாளர்கள் எல்லாமே மாநாட்டில் வந்து கலந்துக்கணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இது நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி ஒரு விஷயம் முதல் முதல்ல பார்க்குறேன். ஆனால் நிறைய மாநாடெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கட்சி தோழர்களோ தொண்டர்களோ தான் கூப்பிடுவாங்க. பொதுமக்களை இன்க்ளூட் பண்ணி ஒரு மாநாடு யார் நடத்துறான்னா தளபதி தலைவர் மட்டும்தான். மாநாடு திடலே பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா கோலத்தில் இருக்கு. எல்லா நியூஸ்லையும் அதான் போடுறாங்க, மாநாடே ஒரு திருவிழா மாதிரி நடக்குது. இந்த ப்ராசஸ் எல்லாருமே பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த கால காலமாக போட்டிருக்காங்க, ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. சேர் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு டீமு, இந்த காலம் இருக்கா இதுக்குள்ளே ஒரு ஐயாயிரம் பேர் இருக்காங்களா, அந்த ஐயாயிரம் பேருக்கு ஒருத்தர் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு இருபது லட்சம் பேர் வராங்கன்னும் போது எவ்வளோதான் நம்ம பாதுகாப்பு போட்டாலும் ஸோ அதை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா தலைவர் வந்து நிற்கும் போது அந்த உணர்வு இருக்கும் பாருங்க, அதெல்லாம் தாண்டி அது நம்மளை ஏதோ ஒன்று பண்ண வச்சிரும். ஸோ எந்த அளவுக்கு சேஃப்டியாக பக்காவாக நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த ட்ரோன் மூலயமா நம்ம தளபதி பண்ண விஷயங்கள், ஸோ மக்களை இந்த மாதிரி சந்தித்து பர்சனலாக இன்வைட் பண்ணுற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, என்ன ஃபீல் ஆகுது? நேற்று வீடியோ கீழே நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் போட்டிருந்தீங்க, உங்களோட கருத்தெல்லாம் தெரியப்படுத்துனீங்க. எல்லாமே படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்கள், நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க, பிரதர் இது இப்படி பண்ணால் சூப்பராக இருக்கும், பிரதர் அது அப்படி பண்ணால் சூப்பராக இருக்கும்னு சொல்லி நிறைய கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் மாநாடுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு அஞ்சு நாள் கிட்ட இருக்கு. ஸோ நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா நம்ம தோழருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனர்ஜி அதிகமாயிட்டே வருது. ஆன்லைன்லலாம் அவங்களை போடுற பதிவுகள்லாம் பார்க்கும்போது ஸோ தலைவரோட போன வருஷம் மாநாடு விஷயம்லாம் ஷேர் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்து. அதே மாதிரி சென்னை தெற்குலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அஞ்சு நாள் இருக்க மாநாடுக்கு நேற்றே பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. தோழர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அங்கே இருக்கிற மாவட்ட செயலர் கே வி தாமுன்னா அவங்க கூட இருக்கிற நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா வேன்லலாம் கொடி கட்டி அஞ்சு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் மதுரைக்கு கிளம்பிட்டோம்னு சொல்லி போஸ்ட் போட்டிருந்தாரு. ஸோ எந்த அளவுக்கு உணர்வாக இருக்காங்க பாருங்க. மாநாடு இருபத்தொன்று இருபதாம் தேதி கிளம்பலாம், இல்லை ஒரு நாள் முன்னாடி கூட இரு பத்தொன்பதாம் தேதி கூட கிளம்பலாம். அஞ்சு நாளைக்கு முன்னாடியே தோழர்கள் சென்னையிலேருந்து போகிறாங்கன்னா எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு உணர்வு வச்சிருக்காங்க பாருங்க. சென்னையிலேருந்து கிளம்பி போயிருக்காங்க. இதே மாதிரி நிறைய இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் நாலு நாள் முன்னாடி எல்லாருமே கிளம்ப பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ மதுரை திருவிழா ஸோ இப்படி இருக்க போகுதுன்றத யோசிக்கும் போதே பயங்கரமாக இருக்குது. ஸோ நான் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கேன். ஸோ தலைவரோட ஸ்பீச்சுக்கும் அந்த ஜோஷுக்கும் அந்த ரேம் வாக்குக்கெல்லாம் நைட்டு தூங்கும் போதெல்லாம் அதுதான் மைண்டில் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ஆவலாக வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டு இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
தள்ளிக்க, தள்ளிக்க, தள்ளிக்க.